அப்பப்பா என்ன வெயில், பயங்கரம். என்ன சத்தம்? வீட்டுக்குள்ளேருந்து வர மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ளேருந்து என்ன சத்தம் வருது? வீட்டில் யாரும் இங்கான இவங்க போனா? ஆ அட மூடி கிடக்கு. அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு எங்கே போனான்னு தெரியலையே. எங்கே போனாலும் அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு சொல்லாம கூட போயிருக்கு. ஆ சாப்பாடு வச்சிருக்கா சொல்லவே இல்லை. எங்கே போனானே தெரியலையே. வாடே, ஏன்னா அடுப்புல ஃபுல்லாக வச்சு விட்டு எங்கே போனாலும் போவியா?
ஆ. மிளகா பொடி வாங்க போனேன், குழம்பு மிளகா பொடி.
இல்லை என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும். எப்பயுமே இதே பழக்கமா இருக்கு தெரியுமா? நீ ஒன்று ஒன்று அது எங்கேயா போகணும்னா அடுப்பை சிம்ல வச்சுட்டு போகணும்.
என்னாச்சு? சாப்பாடு வச்சிருந்தேன். ஆ. ஆமாம்.
இல்லையா ஆளு வீட்டில் எவனா இருக்கானான்னு பார்த்து சொல்லிட்டு போகணும்.
ஆமாம்.
நான் முன்னாடி தானே வண்டியை தொடச்சிக்கிட்டு நீங்க தானே என்னை பார்த்துட்டு தானே போயிருப்ப.
போனோடனே வந்துடலான்னு பார்த்தேன், அப்படியே நின்று 5 நிமிஷம் பேசிட்டு இருந்தேன் ஜெலிவை கட்ட.
நான் வண்டியை தொடச்சிக்கிட்டு இருந்தேன், சத்தம் கேட்டுச்சு. இந்த வெளியில கட்டட வேலை எதுவும் சத்தம் கேட்குது என்னமோ தேடி பார்க்கும்போது நம்ம வீட்டில் அப்ப அந்த நீ வச்சிருந்த மூடி கீழே விழுந்து அந்த சத்தம் கேட்டிருக்கு.
ஆ. ஆ. கீழே விழுந்துருச்சா?
அப்புறம் அதை போய் எடுத்து ஓரம் வச்சுட்டு அந்த இதை சிம்மில் வச்சு விட்டேன்.
ஆ. சரி சரி.
அதை சாப்பாடையும் கிண்டி விட்டேன். இன்னும் 5 நிமிஷத்துல வெந்துடும்.
வெந்துடும்.
ஆமா. சரி, நீ எங்க போயிட்டு வர?
சரி சரி சரி. இந்த செல்வி கடை போன வாரம் மிளகா பொடி வாங்கிட்டு போச்சு என்கிட்ட.
ஆ ஆ
நம்ம வீட்லயும் தீந்துருச்சு. சரி அத்தை போய் அந்த அக்கா அரைச்சிச்சலான்னு போய் வாங்கிட்டு வர போனேன் குழம்பு மிளகா பொடி.
ஆ ம்
அதான் வேற எப்படி கொடுத்துருவேன், நான் அமுத்தி அமுத்தி கொடுத்தேன்.
ம்
அது வேற எப்படி மேலாக்க அது சின்ன டம்ளர் போட்டு கொடுத்துருக்கு. எப்படின்னு பாத்தியா?
அதுல ஒரு கணக்கு இருக்கா? அதாவது நீ எவ்வளவு கொடுக்குற அதை தான் அவங்களும் கொடுப்பாங்களா?
ஆ ஆ. அம்மா அப்படித்தானே கொடுக்கணும். நான் நல்லா அக்கா அமுத்தி தரக்கான்னு சொன்னேன், அந்த அக்கா போட்டு கொடுத்துருச்சு. அத மேலாக்க போட்டு கொடுத்துட்டு வேலைக்கு ஓடிருச்சு.
இப்போ இது அமுத்தி இருக்க எவ்வளவு இருக்கு? ஐயா அமுங்கினா உள்ள போகுது. அது வேறயா?
ம். ஆ, இந்த லேசா போட்டு கொடுத்துருக்கு பாத்தியா?
ம் சரி சரி, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ.
சரி, மிளகா பொடி வாங்கிட்டு வந்தோம் குழம்புக்குன்ற, நம்ம வீட்டில் தீர்ந்து போச்சா?
ஆ. ஆமா, தீந்துருச்சு, 2 நாளாச்சு தீந்து.
ஆமா, நான் போன வாரமே மசாலா ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து அரைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன்ல, அதெல்லாம் என்னாச்சு?
ஆமா, நீ வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒரே மழை மோடமாவே இருந்துச்சு.
ஆ ஆமா.
எப்படி காய் மிளகாத்த? ஆ.
சரி, நேற்று இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்குது.
ஆ.
இன்னைக்கெல்லாம் வெளியில வண்டி தொடச்சுக்கும் சரியான வெயில்.
ஆமா, நேற்று காய போட்டு எடுத்து போட்டேன் மிளகாத்துல, இன்னைக்கும் காய போட்டு வந்திருக்கேன். ஆமா, காய போட்டிருக்கேன்.
மிளகாத்துல காய விட்டுருக்கு. ஆ
அப்புறம் பூரா மொத்தமா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க.
ஆமா.
சரி நீங்களும் வரட்டும், ஒரு அளவு தெரியல எப்படி அரைக்கணும்னு அளவு தெரியல. சரி வரட்டும்னு பார்த்தா இன்னைக்கு வரட்டும் தான். இன்னைக்கு இருக்கீங்கல்ல, அரைச்சிருவோம் இன்னைக்கு வறுத்து.
ம் அளவு தெரியல, நியாயமான விஷயம்.
அளவு தெரியல எப்படி வறுக்குதுன்னு. ஆமா.
அதே மாதிரி நீ போன வட்டம் அளவா எடுத்து கொடுத்துட்டு போய் உன்னை வறுக்க சொன்னேன், லைட்டா கசப்படுத்திடுச்சு
ம். ஆமா. அதைத்தான் கொஞ்சம் அதிகமாக வறுத்துவிட்டேன்.
அந்த பருப்பு. இதெல்லாம் ரொம்ப கருக விடாம வறுத்து மிதமா வறுத்தா தான் அந்த பொடி டேஸ்டா இருக்கும்.
ஆ, அதிகமாக வறுத்துவிட்டேன். ஆமா.
நீ மட்டும் இல்ல, நம்ம அக்கா வீட்டுல எல்லாருமே நம்ம பொடியை அரைச்சா தம்பி அங்கேருந்து அரைச்சு கொடுத்து விட்றேன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது ஒரு கைப்பக்குவம் தான்.
ம். ஆமா. ஆ. ஆமா. இருக்கு. ஆமா.
சரி ஓகே, இப்போ இந்த இதை வச்சு குழம்பு வைக்கிறதுனா வச்சுக்கலாம்.
ஆ சரி.
இல்லைன்னா நான் என்ன பண்றேன், அந்த வாங்கிட்டு வந்ததை அளவா எடுத்து எடுத்து கொடுத்து மெல்ல வறுத்து, இன்னைக்குள்ள நம்ம வெயில் வேற அடிச்சிருச்சு, நீ வத்தலை எடுத்துட்டு வந்துரு.
ஆ. ஆமா, இன்னைக்கு சரி.
இது மெல்ல ஒன்று ஒன்றா வறுத்து அருமையான குழம்பு மிளகா பொடி வச்சிருவோம்.
ஆ. வச்சுருவோம்.
சரியா?
சரி.
ஆ ம்
இதுவும் பத்தாது. நம்ம அரைச்சி இன்னைக்கு குழம்பு வச்சிடலாம். ஆ, இது பத்தாது.
அரைச்சே வச்சிருவோம்.
ஆ சரியா?
ரைட்டு ரைட்டு. ஆ
ம். இப்போ நம்ம இந்த குழம்பு மிளகா பொடி அரைக்க போகிறோம்.
ஆமாம்.
என்னென்ன குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்?
இது வந்து
ம்.
இந்த சிக்கன் மசாலா மட்டன் மசாலான்ற மாதிரி கிடையாது.
ஆமாம். ம்.
பொதுவாக வீட்டில் அரைக்கக்கூடிய குழம்பு மிளகா பொடி இதுக்கு பேர்.
ஆ.
நம்ம அரைக்கிறது வீட்டுக்கு அரைக்கக்கூடிய, அதாவது இங்கிலீஷில் சொன்னால் ஹோம்மேடு மசாலா பொடின்னு சொல்லுவோமா.
ஆமாம்.
இது எதுக்காக பயன்படுதுன்னு நீ உண்மையில கரெக்டான கேள்வி கேட்டிருக்க.
ஆ.
என்னன்னா, இது வந்து நம்ம சிக்கன் குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மட்டன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும்.
ம். சூப்பராக இருக்கும். ம்.
புளி குழம்பு வச்சுக்கலாம், கத்திரிக்காய் வெண்டைக்காய் அந்த மாதிரி புளி கருவாட்டு குழம்பு, இதுக்கு புளி குழம்பு வச்சுக்கலாம்.
வெண்டைக்காய். ஆமாம். ம்.
இவ்வளோ ஏன் சாம்பார் இருக்கு பார்த்தியா, சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டு இந்த பொடி ஈக்குவலாக கொஞ்சம் போட்டோம்னா வேற லெவலில் இருக்கும்.
ஆமாம். போட்டு ஆ. சரி. ஆ.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஆல் பர்பஸ் பொடி இது.
சரி சரி.
ஆமாம், அதுக்கு தான் இது வந்து அந்த காலத்துலேருந்தே நம்ம வீட்ல எல்லாம் எங்கள் அம்மா காலத்துலேருந்து நம்ம அரைச்சி அரைச்சி வச்சுக்குவாங்க.
அதை ஆமாம். ஆமாம்.
இது எந்த குழம்பா இருந்தாலும் வைக்கலாம்.
சரி சரி.
சரி, இன்னைக்கு எப்படி உனக்கு அளவெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு நீ இந்த வறுக்கத்தான் தெரியல, அது எப்படி பக்குவமா வறுக்கிறோன்றதை பாரு.
ஆமாம். வறுக்கத்தான் தெரியல. ஆ. சரி.
நீ அடுத்தலாம் நீ தான் அரைச்சிக்கணும்.
ஆ. சரி.
ஆ
ஆ, அதுக்கு அதையே கரு விடாமல் பார்த்து நான் பண்ணிக்கிறேன்.
சரி வா, சாப்பாடு நேரம் வந்திருக்கும், ரெடி பண்ணுவோம்.
ஆ. சரி.
தேவே, இப்போ நான் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிருக்கேன்.
ஏன் சொல்லுங்கள். சரி.
நீ என்ன பண்ணுற, மிளகா வத்தல் நேரம் காஞ்சிருக்கும்ல, அதை எடுத்துட்டு வா.
காஞ்சிருக்கும்.
ஆ ஆ சரி, நான் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
சரி, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். சரி. ம். அப்புறம் எடுத்து வச்சிட்டிங்களா?
கொண்டு வந்துட்டியா?
ஆ, கொண்டு வந்தாச்சு.
வெரி குட் வெரி குட். நல்லா காஞ்சிருச்சுல?
இந்தாங்க. ஆ, காஞ்சிருச்சு.
இவ்வளோதானா?
இல்லை, இந்த பையில கொஞ்சம் இருக்கு.
சரி சரி.
ஆ.
இப்போ இது பூரா வத்தல்.
வத்தல். ஆ.
இங்கே வா, எல்லாம் பக்காவாக தயார் பண்ணியிருக்கேன், எப்படின்னு பாரு.
சூப்பராக எடுத்து வச்சிட்டிங்க எல்லாத்தையும். ஆ.
ஆ ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
ஆ.
இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு.
சரி.
அதோட அளவுகள் எல்லாம் பக்காவாக இது பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ம்.
இப்போ என்ன கேட்டால், இப்போ நம்ம இதில் செய்ய போகிற அந்த பொடியை வச்சு நம்ம இந்த பெரிய பெரிய விசேஷங்கள் கிடா வெட்டு இதுகளுக்கெல்லாம் பண்ணுறோம்ல, அதுக்கே இந்த மசாலா சூப்பராக இருக்கும்.
சரி. ஆமாம்.
அதாவது கெடா கறிக்கெல்லாம் இந்த மசாலாவை போட்டு அப்படியே பண்ண வேற எந்த பொடியும் போட வேண்டியதில்லை.
சரி.
அவ்வளோ அழகாக அந்த வீட்டு குழம்பு மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல, அதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்.
சரி, எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு.
சரி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் சொல்ல போகிற ஐட்டத்தை எவ்வளோ சொல்கிறேன், என்னென்ன பொருள் சொல்கிறேன்றதை முடிஞ்சால் நோட் பண்ணி வச்சுக்க, பின்னாடி யூஸ் ஆகும்.
ஆ. ம். சரி. யூஸ் ஆகும்.
ஏதோ ஒரு பேஜில் மொத்தம் அநேகமாக ஒரு 20 பொருள் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
ஆ சரி, ஒன்றா பார்ப்போமா?
சரி. ஆ.
வா.
ஆ, பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் மஞ்சள் ஆரம்பிப்போம். மங்களகரமாக மஞ்சள்.
ம்.
இது வந்து மஞ்சள், அந்த குண்டு குண்டு மஞ்சளாக இருக்கும், அதுவும் போடலாம்.
ம். சரி. ம்.
ஆனால் இது வந்து இதுதான் சமையலுக்கு போடக்கூடியது.
ம்.
இது வந்து 200.
ம்.
ம் அடுத்து சீரகம் 200.
சரி. ம். ம்.
இது சுண்டை கொண்டக்கடலை பருப்பு 200.
ஆ. சரி.
துவரம் பருப்பு 200.
ம். ம்.
ரைட்டா?
சரி.
ஜீரகம், அதான் சாரி ஜீரகம் அது.
ஆ.
இது சோம்பு, சோம்பு வந்து 100.
ஆமாம். சோம்பு. ஆ. சரி.
இப்போ இந்த லைன்லாம் வந்து இந்த லைன்லாம் வந்து 200 ஐட்டம்.
ஆ. சரி.
இந்த அரிசியை நான் கடைசியாக சொல்லிக்கிறேன்.
ஆம்.
அதாவது மஞ்சள், சீரகம், இந்த 2 பருப்பு, இது பூரா 200 ஐட்டம்.
ம். சரி.
மனப்பாடமாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன், நல்லா புரியுற மாதிரி.
ம். ம்.
அடுத்து இது பூரா 100 ஐட்டம்.
ஆ.
இது வந்து சோம்பு 100, கடுகு வெறும் கடுகு மட்டும் 100, இது வந்து மிளகு 100, வெந்தயம் 100, உளுந்து, இது உடச்ச உளுந்தா இருந்தாலும் சரி பெரிய உளுந்தாலும் சரி, இப்போ நம்ம உளுந்து உடச்ச உளுந்து வச்சிருக்கோம் 100.
ம். சரி. ம். ம். சரி. ம். ம். சரி. ம். ம். சரி. ம். ஓ.
இப்போ வந்து நம்ம 200 ஐட்டம் 100 ஐட்டம்லாம் முடிஞ்சுச்சு.
ம்.
இந்த இது மட்டும் அங்கே அடுக்க முடியாமல் அடுக்கி வச்சிருக்கேன்.
சரி.
இது கட்டி பெருங்காயம் 100 கிராம்.
ஆ. கட் ஆ. சரி.
அப்போ 100 200லாம் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு. ஆ.
இப்போ இது பூரா மசாலா, நமக்கு அந்த வாசனைக்காக மட்டன் சிக்கன் பொருள்களுக்கு சேர்க்கறதுக்காக சேர்க்கக்கூடிய ஐட்டம்.
ஆமா. ஆ.
இது வந்து கசகசா 50 கிராம்.
ஆ. சரி. ஆ.
ரைட்டா?
ம்.
இந்த பட்டை, இது கல்பாசி, இது ரெண்டும் 10 10 கிராம்.
ம். ஆ. ம். சரி.
பட்டை 10 கிராம், கல்பாசி 10 கிராம்.
ம்.
இது பாரு அன்னாசி பூ, அடுத்து ஏலக்காய், கிராம்பு, இந்த பிரிஞ்சி இலை, இது நாலுமே 5 5 கிராம்.
ஆ. ம். ம். சரி, சரி.
இது 5 கிராம், இது 5 கிராம், இது எல்லாமே 5 5 கிராம்.
ம்.
இப்போ நல்லா மனப்படமா தெரியுதா?
ம். ஆ. ஆ.
இது பூரா 200.
சரி.
இந்த அரிசி, அதாவது இது வந்து புழுங்கல் அரிசி.
ஆ.
இது ஒரு சிலர் நிறைய அந்த குழ குழப்பா தேவைப்படணும்னா இன்னும் 100 சேர்த்து போட்டுக்கலாம்.
ஆமா.
ஆனால் நம்ம வீட்டில் எப்படி அரைக்கணுமோ அது மாதிரி இது 200 தான் போடுறோம்.
சரி. ம்.
புழுங்கல் அரிசி போடணும், பச்சரிசி போடக்கூடாது.
ம். ஆ.
ரைட். இப்போ 200 ஐட்டம் 100 ஐட்டம் இந்த இதெல்லாம் முடிஞ்சுச்சா?
ம்.
பொதுவாக நம்ம மசாலா பொடி அரைக்கணும்னால 1 கிலோ பொடியா 2 கிலோ பொடியான்னு ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா?
ம்.
இப்போ நம்ம வந்து 1 கிலோ வத்தலுக்கு தான் இந்த ஜாமான்லாம் சொல்லியிருக்கோம்.
சரி.
1 கிலோ வத்தல், 1 கிலோ வத்தலுக்கு 1 கிலோ மல்லி,
ஆமா. ம். ம்.
நல்ல அருமையான நாட்டு மல்லி, வரமல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
இப்போ 1 கிலோ வத்தலுக்கு தான் இப்போ நான் சொன்ன ஐட்டம்லாம் சொல்லியிருக்கேன்.
சரி.
ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் என்ன பண்ணுவோம்னா, காரம் கொஞ்சம் அதிகமாக வேணுன்றதுக்காக ஒரு 1/4 கிலோ வத்தல் சேர்த்துக்குவோம்.
ம். ஆமா.
ஆமாம், ஆனால் ரூல்ஸ் படி 1 கிலோ வத்தல் 1 கிலோ மல்லி, இப்போ நான் சொன்ன ஐட்டம் இதை பூரா சேர்த்து அரைச்சி முடிக்கிறப்ப நமக்கு ஒரு 4 கிலோ அளவுக்கு பொடி கிடைக்கும்.
சரி. ம்.
மசாலா பொடி கிட்டத்தட்ட நம்ம வீட்டை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ நாளைக்கு 6 மாதத்துக்கு பக்கம் வரும்.
ஆ, வைக்கலாம்.
6 மாதத்துக்கு பக்கம் வரும்.
ம்.
ரைட். இப்போ இதெல்லாம் உங்ககிட்ட காட்டியாச்சு.
ஆ.
மிளகா வத்தலை பார்ப்போம் வா. இது அருமையான கிட்டத்தட்ட காஷ்மீரி செல்லி மாரி நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, உடையுதா? இந்த அளவுக்கு காயணும், புரியுதாடியா?
ம். ம்.
இந்த அளவுக்கு காஞ்சாதான் அந்த எப்படி உடையுது, இந்த அளவுக்கு காஞ்சாதான் நல்ல பொடி கிடைக்கும் நமக்கு.
நல்லா காஞ்சிருச்சு. ம். ம்.
இல்லைன்னு வையே, இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த பொடி வந்து அந்த அளவுக்கு தூள் கிடைக்காது.
ம்.
ரைட். இப்போ எல்லாமே பக்காவாக தயார் பண்ணியாச்சு. இன்னும் ஒன்று காட்டுறேன், இங்கே பாரு.
சரி. ம்.
இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, இதை நம்ம ஃபைனலாக போட்டுக்குவோம்.
ஆமா. சரி.
சரியா?
ம்.
ஃபைனல் அந்த கருவேப்பிலையை மட்டும் ஒரு வீக் ஃபைனலாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம சொன்ன ஐட்டம் மட்டும் மொத்தம் கருவேப்பிலை இல்லாமல் 20 ஐட்டம், கருவேப்பிலையை சேர்த்தா 21.
ம். சரி.
ஆமாம், நல்லா மனப்பாடம் வச்சுக்க.
ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
நான் சொன்னதெல்லாம் எவ்வளோன்னு நோட் பண்ணி வச்சுக்க, பின்னாடி யூஸ் ஆகும்.
ஆ. ஆ.
ரைட், ஒன் பை ஒன்னாக ஆரம்பிச்சிடலாம்.
ம். சரி.
வா தேவி, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ, ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ நீ என்ன செய்யறேன்னா ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குற, அதே மாதிரி எப்படி வறுக்கிறேன்னு பாரு.
சரி. ம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம்.
சட்டி சூடு ஏறின உடனே அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம்.
ம். சரி, நான் தான் வேகமாக வச்சு தான் கசக்க வச்சு போகிறேன்னு நினைக்கிறேன்.
மீடியமாக வச்சுக்கலாம், போதும்.
ம்.
மீடியமாக இருந்துச்சுன்னா போதும்.
சரி, இப்போ எதை ஃபஸ்ட்டு வறுக்க போகிறீங்க?
அந்த கடலப்பருப்பு எடுத்து கொடு.
கடலப்பருப்பா? இந்தாங்க.
கடலப்பருப்பு.
ஆ.
அடுத்து அந்த துவரம் பருப்பு எடு.
துவரம் பருப்பும் போட போகிறீங்க?
ஆமாம், துவரம் பருப்பையும் இப்பயே போட்டுருவோம்.
சரி, இந்தாங்க.
அப்படியே கொடு. இது
ம்.
அப்படியே அந்த லைட்டாக ப்ரௌனாக வரும். இப்போ ஃபுல் தீயில என்ன ஆயிரும்னா மேலாக மட்டும் இதாயிரும், கறி போயிடும்.
ம். ம். சரி சரி.
ஆனால் ஃபுல் தீயில வைக்காம மீடியம் வச்சோம்னா லைட்டாக ப்ரௌனாக அந்த ஒரு வாடை வேற வரும், கம கமன்னு.
ம். ஆமாம். சரி, எனக்கு ரொம்ப ஒரு டவுட்டு.
ம் ம்
ஏது பூராமே அப்படியே வெயிலில் காய வச்சு அப்படியே அரைச்சிடனா?
நியாயமான விஷயம்தான்.
ஆ.
ஒவ்வொன்றா பிரித்து வச்சு காய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்.
ஆ. ஆமாம்.
நல்லா தான் இருக்கும்.
ஆ.
ஆனால் என்ன இருந்தாலும் இப்போ இந்த மொச்சை பயிர் குழம்பு இதெல்லாம் வச்சு பழக்கம் இருக்குல்ல உனக்கு, அதெல்லாம் வறுத்து இந்த பாசி பயிறு, சாரி தட்டாம்பயிறு, மொச்சை பயிரெலாம் வறுத்து ஏன் வேக வச்சு குழம்பு வைக்கிறாங்க?
ம். ஆமாம். ஆமாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு.
அதே தான், அதே மெத்தட் தான்.
ம்.
இப்போ என்னன்னா வறுக்கும் போது அதோட வாடை கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ.
அந்த பொடி கம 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 கமன்னு வேற லெவல்ல இருக்கும்.
அப்போ எல்லாமே வறுத்து தான் அரைக்கணும்.
ஆமா, அது மட்டும் இல்லாம அப்படியே பொடியை பச்சையா கூட கலக்கி சாப்பிடலாம், இட்லி பொடி மாதிரி.
ம். ம். ஆ.
அந்த அளவுக்கு.
ம்.
இல்லைன்னா பச்சை வடை வரும்.
பச்சை வடை.
அதுக்காக தான் வறுத்துட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம்.
ரைட்டு.
சரி.
தேவி பார்த்தா லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சா, நல்லாவே சூடு ஏறிடுச்சு, ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு.
ஆ, சொல்லுங்க. ஆ. ஆமாம்.
இப்போ அந்த இதை சீரகத்தை எடு, எடு எடு டக்குன்னு
சரி சரி. இந்தா எடுக்கிறேன். அதே அதை கொட்டிருங்க.
சீரகத்தை கொடு.
இந்தாங்க. அதே அதில் போட போறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
இதை ஏன் முத போடலன்னு நினைக்கிறியா?
ஆ.
கறி போயிடும் அந்த சீரகம்.
அப்படியா?
ஆமாம், இதோட சேர்த்துட்டோம்னா இப்போ
ஓ, இது சீரகம் சீக்கிரம் வறுத்துருமா?
ஆமா அந்த பருப்போட சூடு சட்டியோட சூடு எல்லாம் ஒன்று சேர்ந்துரும்.
ஆஹா. ஆமாம்.
பாரு
சரி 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 சரி.
பாரு, அந்த பருப்பு பார்த்தியா தெரியுதா?
ம்.
இப்ப சீரகம் வெடிக்கிற சத்தம் கேக்குதா? சிட்டு சிட்டுன்னு
ஆமாம். ஆ, கேட்குது
கேக்குதா?
கேட்குது கேட்குது.
ம், ரைட்டு, போதும் இந்த அளவுக்கு.
போதுமா?
ஆமா, இப்போ என்ன செஞ்சிடறோம், அந்த பாத்திரத்தை சுத்தம் பண்ணி வச்சிருக்கியா?
ம். ஆ, வச்சுருக்கேன்.
ரைட்டு, இப்போ அதில் கொட்டி வச்சிருவோம்.
சுத்தமாக இருக்கு. ம். பார்த்து.
ரைட்டா?
ஆ.
இதே மாதிரி ஒன்று ஒன்றா ஒரு ரெண்டு ரெண்டு ஐட்டமாக போட்டு வறுத்து நம்ம ஆற வச்சிடணும்.
சரி. அடுத்தது என்ன வறுக்கலாம்?
இப்போ அடுத்து அந்த உளுந்து உளுந்து எடு,
ம். உளுந்தா? இந்தாங்க.
அப்படியே கையோட அரிசியும் எடு,
ம். ம்.
அரிசியை கொடு.
அப்புறம்?
இது வறுபடட்டும், அப்புறம் நான் சொல்கிறேன் எடுத்து கொடு.
சரி. ஆ.
இது ரெண்டையும் போட்டு
ம்.
இப்போ இந்த அரிசி வந்து கிட்டத்தட்ட பொரி மாதிரி பொறு பொறுன்னு, ரொம்ப வீங்கியெல்லாம் வராது, அப்படியே அதோட நிறம் மாறி பொறு பொறு பொறுன்னு பொறி மாதிரி வரும்.
பொரி மாதிரி வரணும். ஆ. ம்.
எடுத்து திங்கலாம்.
சரி சரி.
சின்ன வயசுல நாங்கள் எங்கள் வீட்டில் மசாலா பொடி அரைக்கும்போது அந்த அரிசி அள்ளி வறுத்த இதை கொடுப்பாங்க அம்மா, அவங்க சாப்பிட்ற அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம். ம்.
ம் தேவே, இப்போ லைட்டாக அந்த உளுந்து உளுந்து ப்ரௌன் ஆயிடுச்சு.
ஆ, சொல்லுங்க.
அந்த சோம்பு எடு.
சோம்பு இந்தாங்க.
ம், கொடு கொடு சோம்பு.
அதிலே போட போறீங்களா?
ஆமாம், சோம்பு இப்போ போட்டால் நல்லா பொரிஞ்சு வந்துடும்.
ஆ. சரி.
அந்த அரிசியெல்லாம் பாரு, நல்லா பொறு பொறுன்னு பொறி மாதிரி வந்துருச்சு.
ஆமாம்.
அடுத்து நான் ரெடியாக எடுத்துக்கிறேன். எது எடுத்துக்க?
ம், போரு போரு போரு. இல்லை, இதோட முடிச்சுக்குவோம்.
அப்படியா?
ஆமாம்.
சரி.
சரி, கொஞ்சம் கொஞ்சமாக 10 கிராம் 20 கிராம் 50 கிராம் போட்டு வறுக்கிறதுனா எல்லாத்தையும் ஒன்றா போடலாம்.
ஆமாம்.
குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றும் 200 கிராம்.
200.
ஆமாம், 4 கிலோ பொடி அரைக்கிறோம் இல்லையா, அதுக்கு இப்படி தான் பண்ணணும்.
ம். சரி.
இல்லைன்னா என்ன ஆயிரும்?
ம். நானும் ஒன்று ஒன்றா வறுத்து அது எப்படி வறுக்கணும்னு தெரியல.
ம். இந்த இப்போ போட்ட சோம்புமே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
இந்தா கேட்குதா சத்தம்?
ஆமாம். சத்தம் கேட்குது.
ஆ, கரெக்டான பக்குவம்.
ம்.
இப்போ என்ன செய்கிறேன், இதையும் இதுலேயே போட்டுறோம்.
சரி. ஆ. கொட்டிடலாம்.
ஆமாம், அழகா ஆறட்டும்.
அடுத்து என்ன அடுத்தது? ம்.
ரைட்டா?
சரி. ம்.
ஆ தேவி, அடுத்து அந்த மிளகு எடு.
ஆ சொல்லுங்கள். இந்தாங்க மிளகு.
மிளகு.
ஆ.
ரைட்டா?
சரி.
அந்த வெந்தயத்தை எடு.
இந்தாங்க.
அப்புறமா அந்த பெருங்காயம் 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 பதட்டப்படாமல் எடு.
இந்த சரி.
ம். மூணையும் போட்டு அப்படியே லைட்டாக பரட்டும்.
ம். சூடு ஏறிடுமா அதில் வெந்தயத்தில்?
ம் ம். அந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடு. இப்போ பட்டை.
இந்த வரேன். சரி. அப்புறம் இந்தாங்க.
ஆ கொடு. அனாசி பூ.
ஆ.
அனாசி பூ.
இது
சரி சாரி, அது வந்து கல்பாசி.
கல்பாசி. ஆ ஆ.
ஆமாம், முத போட்டது கல்பாசி, இது அனாசி பூ. ஆ, கல்பாசி, அனாசி பூ, ஏலக்காய். அடுத்து
இந்த இது ம்.
கிராம்பு.
பட்டை இது.
இதை நல்லா பிச்சு போட்டுருவோம்.
ஆ.
இதை வறுக்க வேண்டியதில்லை, நல்லா இதாக இருக்கும். சரி, ஓகே.
காஞ்சது.
ஆமாம், இப்போ வந்து இந்த கடுகையும் போட்டுருவோம்.
ஆ. ஆ.
ரைட்டா?
சரி.
இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ பாரு, வாடைய வாசனையை பார்த்தியா?
பூரா போட்டாச்சா? ம். அப்படியே இப்பயே மிளகா பொடி வாசம் அடிக்குது.
எப்படி வீடே மணக்குது பாரு. அடுப்பு இருக்கிறதே கம்மியாக வச்சிடணும்.
கம்மியாக இருக்கு. ம்.
பாரு, கம்மியாக இருக்கானு.
லைட்டாக. ஆ.
ம்.
ம்.
ஏன்னா கடுகெல்லாம் படப்படப்படணும்.
சத்தம் ஆமாம், கேட்குது சத்தம்.
இந்த இலையை மட்டும் எடுத்து இதில் போட்டுருவோம்.
போட்டுருமா?
ஆமாம், ரொம்ப இடைஞ்சலா இருக்குல்ல அது. பெரிய பெரிய இலையாக கொடுத்துட்டாங்க இந்த வட்டம்.
ஆ.
சின்ன சின்ன இலையாக கொடுப்பாங்க.
ம்.
ரைட், இது இருக்கட்டும்.
சரி.
எப்படி இருக்கு? கறி குழம்பு வர மாதிரி வருதா? அந்த பட்டை வகையரா போட்டோன்னே.
ஆ, இப்பயே அது பார்த்தாலே. ஆமாம்.
இப்போ அந்த கருவேப்பிலை எடு.
ம். இந்த இந்த இன்னொன்று ஏதோ ஒன்று போடாமல் வச்சுருக்கீங்க.
வேற எதுவும் மிஸ் ஆகுதா?
ஆமாம், அது என்ன, அது பேர் என்னமோ பேர். இந்த உங்கள் பக்கத்துல இருக்கு பாரு.
என்னது? கசகசா.
ஆ.
ஆமா, கசகசாவெல்லாம் கடைசியாக தான் போடணும்.
ஆ.
ஏன்னா உடனே ஃப்ரை ஆயிரும்.
சரி. சின்ன கருவேப்பிலை.
ம், சரி. இப்போ கசகசா போட்டாச்சு.
ம்.
இப்போ கருவேப்பிலை போட்டோம்.
சரி.
இப்போ நமக்கு டைமிங் என்னன்னா, இந்த கருவேப்பிலை சுருங்கி வரணும்.
ஆ. சுருங்கி வரணுமா?
ஆமாம், கருவேப்பிலை சுருங்கி வந்துட்டா வேலை முடிஞ்சுச்சு.
ம்.
அப்புறம் இன்னொன்று கேட்கவே இல்லை நீங்கள்.
என்ன?
அது என்னது? என்ன?
அது மஞ்சள்.
ஆமாம்,
மஞ்சளை வறுப்பீங்களா அப்படியே போடுவீங்கன்னு தெரியல, அதுதான் கேட்கலாமாமா.
மஞ்சளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது தனியாக வறுத்து போட்டுக்கலாம்.
ஆ. ஆ.
அது நல்லா காஞ்சிருச்சு, வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் மிஷினில் அரைக்கும் போது அது அது ஏதோ ரொம்ப பிரச்சனை கொடுக்குமா அந்த மஞ்சள்.
ஆமா. சரி.
அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா மஞ்சளை மட்டும் தனியாக கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க.
ஆ.
ஆமாம், அதனால அதை வறுக்க வேண்டியதில்லை, அதை அப்படியே கொடுத்தாலே தனியாக அரைச்சி கொடுத்துருவாங்க.
அப்படியா? ஆ. ஆ. இப்ப வறுக்க போறீங்களா? அப்படியே போட்டுடலாமா?
அதை அப்படியே போட்டுடலாம். மஞ்சளை வந்து அப்படியே மேலாக போட்டுருவோம்.
ம்.
தேவே இப்போ கரெக்டான பக்குவம், கம கம கமன்னு வீடே மணக்குது.
ஆ சொல்லுங்க. ம்.
என்ன சரி, இப்போ இது முடிஞ்சிருச்சு.
<laughs> ம். ஆ.
இங்கே பார்த்தியா அந்த கருவேப்பிலையை பார்த்தியா?
ஆமா.
ஆ, எப்படி சுருங்கிருச்சு பாரு, மொறு மொறு மொறுன்னு.
சுருங்கிருச்சு. ம். ஆமா.
இந்த ஈரமாக இருக்கும், ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு காஞ்சிச்சுன்னா மொறு மொறுன்னு ஆயிரும்.
ஆ. சரி.
ரைட்டா?
ஆ.
சரி, இதையும் கொட்டிடுவோம்.
ஆ.
அடுத்து ஒன்றும் கேட்கவே மாட்டேன்ற.
இந்த மல்லி இருக்குல்ல?
ஆமாம்,
ஆமா. நான் மல்லிய வறுக்குறீங்களா? இல்ல அப்படியே போடுறீங்களா?
சரி, இதை கொட்டிடுவோம். மல்லியை வறுக்கணும்.
வறுக்கணும்.
ஆமாம், இப்போ இதெல்லாம் முக்கியமான ஐட்டத்தை வறுத்தாச்சு.
சரி. ம். வறுத்தாச்சு.
மல்லியை இதே மாதிரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போட்டு வறுக்கணும். சரி, எடு முத இட போடுவோம்.
வறுக்கணும். இந்தா எடுத்துட்டு வரேன் மல்லி.
இப்போ இதை எடுத்து வச்சிரு. மல்லிக்கு வேற ஒரு பாத்திரம் கூட.
ஆமா. இதுதான். இது இது எடுத்துட்டா?
இப்போ அளவு அதை எடுத்துரு. ஆ, இல்லை இதுலேயே போட்டுருவோமா மேலே?
ம். போட்டுருவோம்.
ஆ சரி, வை, இடம் இருக்குல்ல, வை.
ஆமா. ஆ.
ஆ, இதுலேயே காயட்டும்.
இடம் இருக்கா? ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வரும். இது ஒரு 3 ட்ரிப்பாக போடுவோம்.
ஆ சரி.
இது ஒன்று போதும்.
ம்.
இன்னும் ஒரு 2 ட்ரிப்பாக அதை போடுவோம்.
சரி.
ரைட்டா?
ம்.
இதையும் இந்த மல்லியை வறுக்கும்போது ஒரு இதை எப்படி ஒரு கணக்கு பண்ணலாம்னா, இப்படி பரட்டி பரட்டி விட்டுட்டு வாசனை வரும், கருக விட்டுறக்கூடாது, வாசனை வரும்.
ம். ஆ. ஆ. ஆமா. ம்.
அதே மாதிரி பொட்டு பொட்டுன்னு வெடிக்கிற சத்தமும் கேட்கும். அப்புறம் இன்னொரு இது என்னன்னா, அப்படியே மல்லியை எடுத்து அப்படி பிடிச்சி பார்த்தா அப்படின்னு சுடும்.
ஆ. ஆ சுடுது.
ஆனால் சுடலை.
சுடல. இப்பதானே போட்டோம்?
ஆமாம், அப்போ அதான் கணக்கு.
ஆ.
ம் தேவே, நான் சொன்ன மாதிரி கம கமன்னு வாடை வருதா?
ம். சூப்பரா மணக்குது மல்லி தான்.
இப்ப சத்தமும் கேட்குதா?
ம். நல்லா சட சடன்னு கேக்குது.
இப்ப கையில எடுத்து பாரு.
ஆ சுடுது.
ஆமா, இதுதான் கணக்கு.
சுடுது.
போதும், ஒரு ஈடு எடுத்தாச்சு.
ஆ. சரி. ம். நல்லா சுடுது.
பாத்தியா கருகலை பாத்தியா?
ஆமா.
அந்த கண்டிஷன்ல இருக்கும்.
சரி.
இப்போ இன்னொரு ஈடு போட்டுருவோம்.
ஆ. ம். சொன்ன மாரி 3 டைம் வர மாட்டேங்குது.
போதும், 3 டைம் போட்டுக்கலாம்,
ம். ஆ.
அவ்வளோதான். சரியா?
ஆ.
ம், இதையும் வறுத்து போட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இங்கே சத்தம் கேட்குதா?
ஆ கேக்குது, கேக்குது.
ரெண்டாவது ஈடு ரெடி ஆயிடுச்சு.
ம். ஆ.
ஆ,
ம்.
சூப்பர் சூப்பர். இப்போ மூணாவது போட்டால் கம்ப்ளீட்.
ஆமா.
வீடே மணக்குது. அந்த அக்கா என்ன ஆயிடுச்சு, மசாலா பொடி வேணும்டா. ஆ,
அந்த அக்கா ஆமா.
காசுக்கெல்லாம் வேணாம், சும்மா ஒரு டம்ளர் கொடு.
ஆ. நீங்க அரைச்சா மட்டும் டேஸ்டா இருக்கு குடுங்கன்னுச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதனால நீ கொஞ்சமா தரியாக்கான்னு கேட்டு வந்தேன்.
ம், அதெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடாது.
அவங்க பொடி அவ்வளோ. <laughs>
அது பொம்பளையில உங்களை சொல்ல முடியாது, நீ அக்யூரேட்டாக தான் இருப்பீங்க.
ஆமா. <laughs> ஆ.
சரி, சப்போஸ் நான் வேலைக்கு போயிட்டேன் செஞ்சுட்டேன்னா என்னைய தொந்தரவு பண்ண மாட்டீங்களா?
இல்ல, இல்ல. நான் நல்லா பார்த்துட்டேன்ல.
ஆ,
இன்னி கரெக்டா வறுத்துருவேன்.
ம்,
ம். சரி. இந்த குழம்புக்கு நம்ம பொடியை இப்படி வச்சு அரைச்சிடலாம்.
ஆமாம்.
இந்த சிக்கன் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலாவில் அதை எப்படி அரைக்கிறது?
அதுக்கு நம்ம இது வந்து பொதுவான பொடி, எல்லாத்துக்கும் போடலாம்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் சிக்கனுக்கு மட்டனுக்குன்னு ஸ்பெஷலாகவும் நம்ம தயாரிக்கிறோம் இல்லையா? நம்ம என்னைக்கு ஒரு நாளைக்கு தயாரிச்சு வைப்பேன், தீர்ந்து போச்சுன்னு நீ கண்டுக்கிறதும் இல்லை.
ஆமா. ஆ. ஆமா.
அதை ஒரு நாளைக்கு இது பண்ணி தரேன்.
ஆமா, அதே நம்ம நிறைய அரைச்சி வச்சுக்கலாம். ஆ ஆ சிக்கன் மசாலா.
மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா,
ம்.
இது வந்து அதே மாதிரி பிரியாணி மசாலா, இது மூணுமே ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் கண்டெய்னரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அது வாரத்தில் 6 மாதத்துக்கு கூட இருக்கும்.
பிரியாணி மசாலா. ஆமா. ஆ சரி. ஆமா. ம். ஆமா, அரைச்சி வச்சுக்கலாம்.
சரி, இப்போ இது முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுச்சு. ம்.
ஆமாம், நல்லா கம்ம கம்மன்னு இருந்தா ஆடை வந்துருச்சு.
சரி, இதை ஆற வச்சுட்டு நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாமா?
ஆமாம், நல்லா ஆறணும். அப்படியே கொண்டு போய் அடுப்பு அமர்த்திடுவோம்.
ஆ, இது ஆறணும். ஆ சரி. ஆ, சுடுது.
நல்லா ஆமாம், இதை ஃபேனில் நல்லா ஆற வச்சுட்டு அந்த வத்தல் தான் ரெடியாக இருக்குல்ல, இதை எனக்கு ஒரு பக்கெட்டில் போட்டு கொடு, நான் போய் அரைச்சி கொண்டு வந்துடுறேன்.
ம் ம் ம். சரி. ஆமா. ம், அரைச்சிட்டு வந்துருங்க. ம். சரி, போய் அரைச்சிட்டு வாங்க. நல்லா ஆறிடுச்சு.
ஆ சரி, இதை இதில் பக்கெட்டில் போடுறியா?
போய் அரைச்சிட்டு வந்துருங்க. ஆ, நான் போட்டு பக்கெட்ல போட்டு தரேன். போய் அரைச்சிருங்க.
ம், போட்டு.
கொட்டிட போகுது
ம், நல்லாவே ஆறிடுச்சு.
பார்த்து. ஆ, நல்லா ஆறிடுச்சு.
வாசனை பாரு, வேற லெவல். உடனே குழம்பு வச்சு சாப்பிடணும் போல இருக்கு.
அந்த அக்கா இப்பயே கேட்டுருச்சு, அரைச்சிட்டு வந்துட்டீங்களான்ட்டு.
சரி, எப்போ மிளகா அப்படி அரைச்சி ஆற வச்சு இதுலேயே போட்டு கொண்டு வந்துடுவா.
ஆமா, அங்கேயே ஆற வச்சுட்டு வந்து இந்த வத்தல் பையில போட்டிருக்கேன்.
வத்தல் இதை மூடி மூடி கொடு.
இந்த மஞ்சள் தனியா கொண்டு போங்க.
மஞ்சளை கவருக்குள்ளே போட்டு இதில் வச்சுக்கலாம்.
ஆமா. ம் ம் ம்.
மூடிடு. சரி, வத்தலை கொடு.
அங்கேயே ஆற வச்சுட்டு வந்துடுறீங்களா?
ஆமாம், ஆற வச்சு அப்போ தான் பக்கெட்டில் போட முடியும்.
சரி. ஆமா, சூடா இருக்கும்.
சரி, போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம். சரி, அரைச்சிட்டு வாங்க.
இப்போ இதுதான் மில்லு. நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். இந்த மில்லில் வந்து அரிசி, தவிடு, நெல், கம்பு, சோளம், அது மட்டும் இல்லாமல் மசாலா பொடி முதற்கொண்டு அரைப்பாங்க. வாங்க பிரதர், வாங்க. லைட்டு கரண்ட் இருக்கு. ஆமாம், இதை எப்படி மொத்தமாக எடை பார்க்குறீங்களா?
எல்லாமே போட்டுருவோம்.
ஆமாம், போட்டுருங்க.
இது மஞ்சள் மட்டும்
மஞ்சள் மட்டும் தனியாக இருக்கு. நமக்கு தெரியுமில்ல, நான் நம்ம தனியாக கொண்டு வர சொல்லுங்கன்னா கொண்டு வந்துட்டேன்.
4 கிலோ வாளியை கழிச்சு
4 கிலோ வருதா? சரி சரி. கிலோவுக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
1 கிலோவுக்கு 40 ரூபா,
40 ரூபா. அப்போ 160 ரூபா.
4 கிலோவுக்கு 160 ரூபா.
அது லிஸ்ட்டை காட்டு. அதாவது எங்கே இருக்குது? சேக்காய் தூள், மிளகாய் தூள் தான் இருக்குல்ல, 1 கிலோ 40 ரூபான்னு எழுதிருக்காரு. ஆ சரி, இப்போ நம்ம உள்ளே போய் அரைக்க ஆரம்பிச்சிடுவோம். மிஷின் ரொம்ப நேரமாக ஓடாமல் இருக்குது, இப்போ தான் போட்டு ஓட்ட போகிறாரு. எப்படி அரைக்கிறாருன்னு பார்ப்போம். எடுத்துகிட்டு வரட்டுங்களா?
இதை கையில் வச்சுக்கோங்க.
ஆ, கையில் வச்சுக்கிறேன். முன்னாடிலாம் வந்து இந்த ஒரே மிஷின்ல போட்டு அரைச்சிருவாங்க. ஆனா இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா ஒரு அரை அரைச்சிட்டு அந்த மிஷின்ல, அதுக்கப்புறம் இங்க வந்து அரைக்கிறாங்க. ரொம்ப நைஸா வரும் பவுடரு. அதாவது முத வந்து ஒரு உடப்பு உடைச்சிட்டு அப்புறம் இங்க அரைக்கிறது.
அப்புறம் இங்க போ தரப்பாடுறா, அதை காட்டு. திறக்கிறப்ப திறக்க. அதாவது முந்தியில இந்த மிஷின் கிடையாதுங்க, முந்தியில இந்த மிஷின் கிடையாது.
ஆமாம், முந்தி கிடையாது.
இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு உடப்பு உடைச்சிடுறாங்க. அப்ப ரெண்டாவது அரைக்கும் போது நமக்கு பவுடர் இருந்தா வருங்க, நல்லா க்ளோஸ் அப் காட்டேன். இந்த மாதிரி உடைச்சிடுறாங்க. இப்போ இங்கேயே நமக்கு கிட்டத்தட்ட பாதி பவுடர் ஆயிருது. அதுக்கப்புறம் இந்த மிஷின்ல போடுவாங்க. இப்ப இந்த மிஷின்ல எத்தனை தடவை போடுவீங்க?
மூணு தடவை, ரெண்டு தடவை.
இந்த மிஷின்ல 2 தடவை போடுவாங்க. நல்ல நைஸ் பவுடரா குவாலிட்டியா கிடைக்கும். கம கமன்னு அப்புறம் கலர்ஃபுல்லா இங்கே தான் கலர்ஃபுல்லா தெரியும். இப்போ அங்க கொட்டிட்டாங்க. இங்க மோட்டர் ஓட்டின பின்னாடி இங்கே தான் வந்து பவுடர் கொட்டும்.
இது லாக்கு லாக்கு எடுத்தா தான் கீழே வரும்.
அப்படியா?
இது எடுத்தா தான் கீழே வரும்.
ஆ ஆ ஆ மஞ்சளா? இது இன்னொரு தடவை அரைப்பாங்க. இது ஃபர்ஸ்ட் கோட்டிங் ஓட்டுறாங்க, இன்னொரு டைம் அரைப்பாங்க. அதான் இந்த இடத்துல இருமல் தும்மல் பயங்கரமா வருது. கொஞ்சம் கஷ்டம் அரைக்கிறவங்க. அதான் மாஸ்க் மாதிரி போட்டிருக்காங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
உடைக்கிறது எதுவுமே இருக்காது. உடைக்கிறது எதுவுமே இருக்காது அதுல.
அதுல
இதே மாதிரி இருக்கும்.
அந்த மிஷினுக்குள்ள நம்ம மிக்சிக்குள்ள கத்தி மாதிரி இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. பாருங்க, அது இந்த மாதிரி தான் இருக்கு. இது நல்லா ஸ்பீடா சுத்தும் போது அரைச்சு உடைக்குது. இந்த பல்லு மாதிரி இருக்கு பாருங்க, இந்த சைடுல பல்லு பிளஸ் இந்த இது இப்படி சுத்தும் போது அடைக்குது. அவ்வளவுதாங்க. மனிதனோட கண்டுபிடிப்பை பாருங்க, இது அவ்வளவு அழகா பவுடர் ஆகிருது, வேற ஒண்ணுமே இல்லை. அதுல கத்தி மாதிரி மற்ற கல்லு மாதிரி எதுவும் கிடையாது. இது சுத்தி அரைச்சு அந்த மாதிரி பண்ணுது. இது மாதிரிதான் அந்த மிஷினுக்குள்ள இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் இது பண்ணிட்டாரு, இன்னொரு டைம் போடுவார் அதை.
அப்படியே இங்கே இங்கே வெளியே போய் அழகாக பக்கத்தில் அது எப்படி வெளியே வருது, அது அப்படியே இங்கே இங்கே வந்து அப்படியே இப்படி வரணும். அப்படியே வெளியே ஃபுல்லாக வாசனை சூப்பராக இருக்கு. நம்பர் 1. போதுமா இந்த ஒரு தடவை? செம்ம நைஸா வந்துருச்சு பவுடரு, அருமையா அரைச்சாச்சு. கலரை பாத்தீங்களா, செம்ம கலரு. பவுடர் அரைச்சாச்சு, நல்லா நைஸா அரைச்சாச்சு. அதாவது இந்த மோட்டருக்கு கரண்ட் சப்ளை ஆகி இந்த மோட்டர் ரொட்டேட் ஆகி இங்க வருங்க, இங்க வந்து சுத்தி இங்க வந்து அந்த மோட்டர் இங்க வந்து அரைக்குது. இப்ப இதோட இதை பாருங்க, இந்த சின்ன பெல்ட் மூலமா இப்படி வந்து இங்க உள்ள வந்து மிஷின் சுத்தி அரைப்படுது, நமக்கு மசாலா பொடி கிடைக்குது. இப்ப மசாலா பொடி அரைச்சாச்சு, கொஞ்சம் ஆற வச்சிருவோம். இது ஆற வைக்கிறதுக்குன்னு இங்க ஒரு பிளேட் வச்சிருக்காங்க, இதுல போட்டு நல்லா ஆற வச்சிருவோம். செம்ம சூடா இருக்கும், தொடவே முடியாது. நல்லா கலந்து விட்டு எவ்வளவு நேரம் ஆறணுங்க?
ஒரு 10 நிமிஷம்.
10 நிமிஷம் ஆறுனா போதும். இதை அப்படியே கொண்டு போனா என்ன ஆகும்?
கருப்பாய்.
ஆமா, அதாவது அப்படியே சூடா கொண்டு போனோம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாகி அந்த வாடையே மாதிரி பச்சை இது மாதிரி கருகுன வாடை மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதனால வந்து இப்படி ஆற வச்சு எடுத்துட்டு போயிட்டா ரொம்ப சௌகரியமா இருக்கும். நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு நம்ம பொடி. இங்கிட்டு பாத்தீங்களா, இப்போ நம்ம வந்து நார்மல் நாட்டு மிளகாய் தான் போட்டிருக்கோம். அதுல பாருங்க பொடி எவ்வளவு அழகா குவாலிட்டியா வந்திருக்குன்னு, நல்ல கலர்ஃபுல்லா வந்திருக்கு, நல்ல வாசனை, செம்ம வாசனையா இருக்கு. அருமை அரைச்சாச்சு. இப்ப வந்து இவருக்கு பைசாவை கொடுத்துருவோம் வாங்க. அதாவது ஒரு கிலோவுக்கு 40 ரூபா. அப்ப 4 கிலோ வருதுன்னு சொன்னார் இல்லையா? 4 கிலோவுக்கு நானாங்க 160 ரூபா நாங்க. இப்ப 4 கிலோ பொடி இப்ப நிறுத்து பார்த்தாலும் அந்த அளவுக்கு வருமா?
நிறைய வரும். மிஞ்சி போனால் 100 கிராம் வித்தியாசம்.
300 கிராம் முன்ன பின்ன இருக்கலாம்.
இன்னும் கூட இருக்கலாம், குறையாவும் இருக்கலாம்.
அதாவது ஆமாம், அதாவது இப்போ நம்ம 4 கிலோ குழம்பு பொடி அரைச்சிருக்கோம். நல்ல பவர்ஃபுல் அருமையான பொடி அரைச்சிருக்கோம். அது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுற மாதிரி அந்த குழம்பு பொடிக்கு நம்ம வாங்கின அந்த மசால் ஜாமான் ஃபுல்லாக A to Z, அந்த மல்லி மிளகாய் எல்லாமே வந்து A to Z 1000 ரூபா. ப்ளஸ் இந்த அரவை கூலி வந்து 160 ரூபா. அப்போ ஒரு கிலோ என்ன ரேட் வருதுன்னா இப்போ 1200ன்னே வச்சுக்குவோம். ஒரு கிலோ வந்து 300 ரூபா வருது. அப்போ 4 3 12, ஒரு கிலோ 280 ரூபா, 90 ரூபா, 300 ரூபான்னு வச்சுங்களேன். அப்போ 300 ரூபாய்க்கு ஒரு அருமையான குழம்பு பொடியை நம்ம வீட்டில் அரைச்சிட்டோம். இதேமாரி நீங்களும் இந்த பொடியை நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி போட்டு நல்ல மசாலாவெல்லாம் வறுத்து கரெக்டான பக்குவத்தில் அரைச்சி எடுத்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு அருமையான பொடி தயாரிக்கலாம். சரி, ஓகே, இதை ஆற வச்சு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம்.